வணக்கங்க. இந்த வீடியோவில் 1 வயசுலேருந்து 18 வயசு வரைக்கும் இருக்கிற குழந்தைகளுடைய தொலைக்காட்சி பார்க்குற, மொபைல் ஃபோன் பார்க்குற அந்த நேரத்தை எப்படி குறைக்கலாம், அதுவும் அடிக்காமல், திட்டாமல், கத்தாமல், பொறுமையாக புதுமையான யுக்திகளை பயன்படுத்தி எப்படி அந்த குழந்தைகளை திரை நேரத்திலிருந்து விலக்கலாம் அப்படிங்கிறத பார்த்துடலாங்க. ஆக வயது வாரியாக பார்க்கலாங்க. 1 வயது குழந்தைகளை எப்படி கையாளணும் அப்படிங்கிறது 18 வயது குழந்தைகளை கையாளுற விதத்திலிருந்து வித்தியாசப்பட்டது. வளர வளர குழந்தைகளது ஆர்வமும் மாறும். கார்ட்டூன் சின்ன வயசுல பார்க்குற குழந்தை டீனேஜ் பருவத்தில் கார்ட்டூன் பார்க்காது. ஆக குழந்தைகளது வயதுக்கு ஏற்ப அவங்களது ஆர்வத்தை எப்படி புரிஞ்சுக்கிறது, அதை எப்படி சரியாக வழிகாட்டுறது அப்படிங்கிறத இந்த வீடியோவை கடைசி வரை பார்த்தீங்கன்னா தெரிஞ்சுக்குவீங்க. அது மட்டும் இல்லை, வீடியோவுடைய கடைசி பகுதியில் ஒரு கோல்டன் ஃபார்முலா இருக்குதுங்க. அது கண்டிப்பாக உங்களுக்கு உதவியாக இருக்கும். ஆக கடைசி வரை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். குழந்தைகளை எப்படி கையாளுறது அப்படிங்கிற டிப்ஸை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னால் ஒரு சயின்ஸ் நம்ம தெரிஞ்சுக்கணுங்க. அதாவது குழந்தைகளுக்கு அந்த தொலைக்காட்சி பார்க்கும்போது பிடிச்சமான காட்சிகளை மொபைலில் பார்க்கும்போது அவங்க மூளையில் டோபமைன் அப்படிங்கிற ஒரு கெமிக்கல் சுரக்குதுங்க. இது குழந்தைகளுக்கு அவங்கள அறியாமலே ஒரு இனம் புரியாத மகிழ்ச்சியை, பெருமிதத்தை கொடுக்குற ஒரு கெமிக்கலுங்க. பெரியவங்க வந்து மனசை திருப்திப்படுத்துறதுக்காக, மகிழ்ச்சிக்காக பல சோர்சஸ் வச்சுருக்கிறாங்க. மது குடிக்கிறாங்க, சரிதானே, புகை பிடிக்கிறாங்க, இப்படி நிறைய வச்சிருக்கிறது போல குழந்தைகளுக்கு ஆப்ஷன் குறைவு. ஆக இம்மிடியட்டாக அந்த குழந்தைகள் ஒரு சின்ன மன அழுத்தத்தில் இருக்கும்போது அல்லது அவங்களுக்கு போர் அடிக்கும்போது அந்த தொலைக்காட்சி, மொபைல் அப்படிங்கிறது ஒரு இன்பத்தை, மகிழ்ச்சியை, ஒரு ஆறுதலை, ஒரு பெருமிதத்தை அவங்களுக்கு சப்ளை பண்ணுதுங்க. அதனால தான் அந்த குழந்தைகள் எப்போதுமே அந்த தொலைக்காட்சி, அந்த மொபைல் ஃபோனை தேடுறது. ஆக அந்த குழந்தைகளது மூளை பழக்கப்பட்டுடுது. இது நல்லா இருக்குது, இன்னும் கொடு, இன்னும் கொடு அப்படி சொல்லி அந்த மூளை ஏங்குது. ஆக அந்த குழந்தைகள் ஒரு கார்ட்டூன் பார்க்கும்போது மூளை ஹாப்பி ஆகிடுது. ஒரு வீடியோ கேம் விளையாடும் போது சூப்பர் ஹாப்பி ஆகிடுது. அந்த ரீலை ஸ்க்ரோல் பண்ணி ஸ்க்ரோல் பண்ணி பார்க்க பார்க்க மூளை வந்து சூப்பர் சூப்பர் ஹாப்பி ஆகிடுது. ஆக அந்த குழந்தைகள்கிட்ட இருந்து அந்த மொபைலை அல்லது அந்த தொலைக்காட்சி பார்க்குற நேரத்தை குறைக்கிறது பெற்றோருக்கு மிகப்பெரிய சிரமமாக இருக்குதுங்க. ஆக குழந்தைகள் தங்களை மகிழ்ச்சியாக வைக்கிறதுக்காக மூளைக்கு இந்த சப்ளை கொடுத்துக்கிட்டே இருக்கும்போது நேரம் போகிறதே தெரியாமல் தொலைக்காட்சி முன்னால், மொபைல் முன்னால் இருக்கும்போது தான் இதை ஸ்க்ரீன் அடிக்ஷன்னு சொல்கிறாங்க. தொலைக்காட்சியோ மொபைலோ நமது குழந்தைகளுக்கு ஒரு எதிரி கிடையாது. அதை அதிகமான நேரம் பார்க்கறது, எதுக்கு எடுத்தாலும் அதை பார்க்கணும் அப்படி சொல்லி துடிக்கிறது தான் ஆபத்தாக போகுதுங்க. 1 வயசுல இருந்து 3 வயசு வரை உள்ள குழந்தைகளை எப்படி கையாளணும் அப்படிங்கிறத முதல்ல பார்த்துடலாங்க. இந்த வயசுல குழந்தைகளது மூளை வந்து ஸ்பாஞ்ச் மாதிரிங்க. நீங்க என்ன கொடுக்குறீங்களோ அதை தான் அந்த குழந்தை அப்படியே உரியும். என்ன பார்க்குதோ அதை தான் அந்த குழந்தை கற்றுக்கும். ஆக அந்த குழந்தை சாப்பிட அடம் பிடிச்சா மொபைல் எடுத்து கொடுக்கறது நம்ம தான். அந்த குழந்தைகள் தூங்குறதுக்கு அடம் பிடிச்சா ஒரு மொபைலில் ஒரு பாட்டை போட்டு காமிக்கிறது நம்ம தான். அந்த குழந்தைகள் வந்து போர் அடிக்குதுமா அப்படி சொன்னால் உடனே மொபைல் எடுத்து கொடுக்கறது நம்ம தான். நமக்கு ஏதாவது வேலை இருந்தால் அந்த குழந்தைகளை சமாளிக்கிறதுக்கு உடனே டிவியை போட்டு தான் வைக்கிறோம். இன்னைக்கு பல பெற்றோருக்கு நேரம் இல்லைங்க, அந்த குழந்தைகளை சமாளிக்கிறதுக்குள்ள பொறுமையே இல்லை. ஆக அந்த சப்ளை கொடுத்து அந்த குழந்தைகளை பழக்கப்படுத்துறதே பல வேளைகளில் பெற்றோருங்க. ஆனால் உலக சுகாதார அமைப்பு என்ன சொல்லுதுன்னு சொன்னால், 18 மாதம் வரைக்கும் குழந்தைகளுக்கு எந்த ஸ்கிரீனையும் கொடுக்க வேண்டாம், அந்த குழந்தைகளுக்கு அது தேவையே கிடையாது, மாறா பல பாதிப்புகளை கொண்டு வருதுன்னு சொல்லுது. ஆக ஒரு 1.5 வயசு வரைக்கும் உங்கள் குழந்தைகளுக்கு தொலைக்காட்சியோ அல்லது மொபைல் ஃபோனையோ எக்ஸ்போஸ் பண்ணாமல் காட்டாமல் இருக்கிறது தான் உத்தமங்க. ரெண்டாவதாக 1 வயசுலேருந்து 3 வயசு வரைக்கும் இருக்கிற குழந்தைகளுக்கு அந்த தொலைக்காட்சியோ மொபைல் ஃபோனும் கொடுக்குற தூண்டுதலுக்கு பதிலாக அன்றாட வாழ்க்கை அனுபவத்தில் அந்த குழந்தைகளுக்கு கண்ணுக்கு கைக்கு கிடைக்கிற அந்த தூண்டுதல்களை அதிகமாக கொடுக்கணுங்க. குழந்தைகள் அதிகமாக தொலைக்காட்சியை பார்க்குறது மொபைலை பார்க்குறது எதுக்காகனா, அதில் குவிஞ்சிருக்கிற அதில் நிறைஞ்சிருக்கிற கலர்கள்ங்க, வண்ணங்கள் குழந்தைகளுக்கு பிடிக்கும். ஆக அதை அப்படி ஆச்சரியமாக பார்க்குறாங்க, எப்படி எப்படிலாம் அந்த கலர் மூவ் ஆகுது, எப்படி எப்படிலாம் அந்த பொம்மைகள் கலர் கலராக இருக்குது அப்படி பார்க்குறாங்க. ஆக தொலைக்காட்சியில் மொபைலில் மட்டும் அந்த குழந்தைகளுக்கு அந்த காட்சிகளை காட்டாமல் அந்த குழந்தைகளுக்கு உண்மையிலேயே நல்ல பொம்மைகளை வாங்கி கொடுங்க, நல்ல கலர்களை வாங்கி கொடுங்க. தொலைக்காட்சியை பேச விடாமல் நீங்கள் அந்த குழந்தைகள்கிட்ட நிறைய பேசுங்க. ஒரு கண்ணாடி முன்னால் கொண்டு வச்சு அந்த குழந்தை தனது செயல்களை அந்த கண்ணாடியில் பார்த்து மகிழ விடுங்க. அந்த குழந்தைக்கு நிறைய பாட்டு சொல்லிக் கொடுங்க, கதை சொல்லிக் கொடுங்க. இப்படி தாங்க அந்த குழந்தைக்கு அந்த தொலைக்காட்சி கொடுக்குற எல்லா சத்தங்களையும் வண்ணங்களையும் உருவாக்க முடியுங்க, கொடுக்க முடியும். மூணாவதா முதல்ல சொன்னது போல குழந்தைகள் பெற்றோர்கிட்ட இருந்தால் நிறைய விஷயங்களை கற்றுக்கிறாங்க. ஆக அந்த குழந்தைகள் முன்னால் நீங்களே அந்த ரீல்ஸை ஸ்க்ரோல் பண்ணி ஸ்க்ரோல் பண்ணி விட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னு சொன்னால் அம்மாவுக்கு இது ஒரு முக்கியமான பொருளாக இருக்குதே, அம்மா வந்து எப்பவும் அதை தானே கையில் வச்சிருக்கிறாங்க, அப்போ இது ரொம்ப முக்கியமான பொருள் அப்படிங்கிறத சின்ன வயசுலேயே அந்த குழந்தை மனதில் பதிச்சிருதுங்க. ஆக உங்கள் குழந்தை முன்னால் கூடிய வரையிலும் மொபைல் யூஸ் பண்ணுறதை குறைக்கணுங்க. வீட்டில் மற்றவங்க அந்த குழந்தை கையில் செல்ஃபோனை கொடுத்தாலும் நீங்கள் நோ அப்படி கொடுக்கக்கூடாது அப்படிங்கிறத அந்த பெரியவங்கள்ட்ட ஸ்ட்ரிக்டாகவே சொல்லிவிடணுங்க. ஆக 3 வயசு வரைக்கும் எந்த அளவுக்கு பெற்றோர் மொபைல் ஃபோனுடைய பயன்பாட்டை தொலைக்காட்சியினுடைய பயன்பாட்டை வீட்டில் குறைக்கிறோமோ அந்த அளவுக்கு குழந்தையுடைய வருங்காலம் ஸ்ட்ராங்காக இருக்காங்க. ஒரு 3 வயசுலேருந்து 6 வயசு வரைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த குழந்தைகள் கார்ட்டூன் உலகத்தில் வாழ்கிற ஒரு வயசுங்க. ஏன்னா அந்த வயசில் நிறைய கற்பனை இருக்கும், கதை கேட்கறதுக்கு ஆர்வமாக இருக்கும். ஆக அந்த கார்ட்டூனில் வர்ற அந்த கதைகள், அந்த நகைச்சுவைகள் அதெல்லாம் அந்த குழந்தைகளுக்கு ரொம்ப ஆர்வத்தை கொடுக்காங்க. ஆக அந்த குழந்தைகளால் அந்த காட்சியிலிருந்து எழும்பி வரவே முடியாதுங்க. 2 நிமிஷமா 2 நிமிஷமானு சொல்லுவாங்க, ஆனால் 2 மணி நேரம் போயிடாங்க. உளவியல் என்ன சொல்லுதுன்னா, ஒரு 6 வயசு வரைக்கும் குழந்தைகளுக்கு செல்ஃப் கண்ட்ரோல் அப்படிங்கிறது முழுமையாக இன்னும் பழகி இருக்காதுங்க. அந்த குழந்தைகளுடைய மூளைக்கு எவ்வளவு டைம் அப்படிங்கிறதே புரியாது. ஆக நீங்கள் அந்த குழந்தைகளுக்கு ஒரு சரியான ஒரு நேரத்தை செட் பண்ணி அலாரம் செட் பண்ணி அதை அந்த குழந்தைகளுக்கு உணர்த்தினால் ஒழிய அந்த செல்ஃப் கண்ட்ரோல், அந்த நேர கட்டுப்பாடு அந்த குழந்தைகளுக்கு புரியாது. ஆக நீங்கள் சின்ன வயசுலேருந்து அந்த குழந்தைகளுக்கு ஒரு ஃபிக்ஸடான டைம் பழக்கணுங்க. காலையில் கண்ணா உனக்கு 30 நிமிடம் டிவி பார்க்கலாம், சாயங்காலம் 30 நிமிடம், தினந்தோறும் அதே நேரத்தை எந்த மாற்றமும் பண்ணாமல் அப்படியே பின்பற்றினீங்கன்னா அந்த குழந்தையுடைய மூளை பழக்கப்படுங்க. எனக்கு தினந்தோறும் காலையில் அரை மணி நேரம், சாயங்காலம் அரை மணி நேரம். இன்னும் குறைக்கணும்னு தோணுச்சுதுன்னா காலையில் மட்டும் ஒரு அரை மணி நேரம் அல்லது சாயங்காலம் மட்டும், இப்படி நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணணுங்க.
இது அந்த குழந்தைய சமாதானப்படுத்துறதுக்காக இல்லை, அந்த குழந்தையுடைய மூளை வந்து அடாப்ட் ஆகுதுங்க, பழகுது. அந்த நேர கட்டுப்பாடை பழகுது, சுய கட்டுப்பாடை பழகுது. இதுக்கு அந்த நேர கட்டுப்பாடு விதிக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. ஆக அந்த குழந்தைகளுக்கு அந்த நேர கட்டுப்பாடை ஒரு விளையாட்டு போலவே மாற்றலாம். கண்ணை நான் வந்து அலாரம் ஆன் பண்ணுறேன், 30 நிமிடம் கரெக்டாக நீ 30 நிமிடம் ஆகும்போது அந்த அலாரம் அடிக்கிறத கவனிப்ப, அதோடு என்ன செய்கிறோம், நம்ம வந்து தொலைக்காட்சியை நிறுத்துகிறோம். அந்த மாதிரி அந்த குழந்தைகளுக்கு அது ஆர்வமாக அந்த குழந்தைகள் ஏற்றுக்கிறது மாதிரி பேசுனீங்கன்னு சொன்னால் அந்த அலாரமே அந்த குழந்தை கையிலேயே கொடுத்து வைக்கலாம். ஆக அடித்த உடனே அந்த குழந்தை தயாராகிடுங்க, அந்த தொலைக்காட்சியை கண்டிப்பாக அணைக்கும். அடுத்ததாக பல பெற்றோர் செய்கிற மிக முக்கியமான தவறு என்னன்னு சொன்னால், தொலைக்காட்சியை அணைச்சிடுவாங்க. அணைச்சிக்கிட்டு அடுத்தது என்ன அப்படிங்கிறத எந்த வித யோசனையும் பண்ணியிருக்க மாட்டாங்க. அந்த குழந்தை என்ன செய்யணும்னு தெரியாமல் திரும்பவும் தொலைக்காட்சி பார்க்கறதுக்கு அடம் பிடிக்காங்க. ரொம்ப முக்கியம், அந்த குழந்தை தொலைக்காட்சி பார்த்துக்கிட்டு இருக்கும்போதே அடுத்தது அந்த குழந்தை உட்கார்ந்து செய்யறதுக்கு அல்லது வெளியே விளையாடுறதுக்கு என்ன வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கலாம், திரும்ப அந்த தொலைக்காட்சி பார்க்கணும் அப்படிங்கிற ஆர்வம் வராத வகையில் அந்த குழந்தையுடைய கவனத்தை எப்படி மாற்றலாம். ஒரு டிராயிங் புக்கு கொடுக்கலாமா, அல்லது வெளியே கூட்டிகிட்டு போகலாமா, அல்லது ஒரு ஸ்டோரி புக்கை எடுத்து அந்த குழந்தைக்கு வாசிக்கலாமா, ஒரு கதை சொல்லலாமா, ஒரு பாட்டு பாடலாமா, அந்த மாதிரி நீங்கள் தயாராக இருக்கணுங்க. அந்த தொலைக்காட்சி அணைச்ச உடனே கண்ணா வாங்க அம்மா இப்போ ஒரு கதை சொல்கிறேன் அப்படி சொல்லி அந்த குழந்தையை கூப்பிட்டீங்கன்னு சொன்னால் குழந்தைக்கு அந்த தொலைக்காட்சியினுடைய ஆர்வம் நினைவு மறந்து போகுங்க. அடுத்தது அந்த 6 வயசு வரைக்கும் இருக்கிற குழந்தைகளுக்கு அந்த டிவி ஆன் பண்ணி ஆஃப் பண்ணுற அந்த நிகழ்ச்சியை கூட கொஞ்சம் வேடிக்கையாக நீங்கள் மாற்றலாங்க. நைட்டு எப்படி அந்த குழந்தை தூங்குறதுக்கு முன்னால் குட் நைட் சொல்லுவோமோ அது போல் டிவி அணைச்ச உடனே ஓகே டிவிக்கு குட் நைட் சொல்லு, டிவி தூங்குற நேரம், இந்த மாதிரி அந்த குழந்தைகளுக்கு அதை ஒரு எதிர்ப்பாகவோ சண்டையாகவோ அந்த டிவி அணைக்கிற நேரத்தை மாற்றாமல் ஒரு வேடிக்கையாக அதுக்கு ஒரு பாய் சொல்லு, அதுக்கு ஒரு குட் நைட் சொல்லு, I will meet you tomorrow அப்படி சொல்லு, இந்த மாதிரி அந்த குழந்தைகளுக்கு சொல்லும்போது அந்த குழந்தை அதை லகுவாக எடுத்துக்கும். ஆக அங்கே ஒரு வருத்தமோ அழுகையோ வர்றதுக்கு பதிலாக அதை குழந்தை வேடிக்கையாக எடுத்துக்கிட்டு அடுத்த வேலைக்கு போடுறதுக்கு வசதியாக இருக்காங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒரு 6 வயசுலேருந்து 12 வயசு வரைக்கும் உள்ள பிரிவுங்க. அதிகமாக மொபைலும் கையுமா இருக்கிற வயசு இதுதான். ஏன்னா அந்த வயசில் குழந்தைகள் பள்ளிக்கூடத்துக்கு போகும்போது நண்பர்கள் நான் இதை பார்த்தேன் அதை பார்த்தேன்னு சொல்லும்போது அதே இதை பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வம் அவங்களுக்கு வரலாம். அல்லது பள்ளிக்கூடத்தில் கிடைக்கிற அழுத்தங்கள்ங்க, மதிப்பெண், எக்ஸாம் அல்லது ஆசிரியருடைய அடக்குமுறை, இதெல்லாம் சமாளிக்கிறதுக்கு அதை மறக்கிறதுக்காக அவங்க அதிகமாக செல்ஃபோன் யூஸ் பண்ணலாம். இந்த வயது வந்து வெளியே அதிகமாக போய் விளையாடுற பருவம். ஆனால் பல வீடுகளில் இன்னைக்கு வெளியே விளையாட விடுறதில்லை. ஆக அந்த குழந்தைகள் வீடியோ கேம் செய்யணும் அல்லது நான் டிவி பார்க்குறேன், இந்த மாதிரி அந்த பெற்றோர்கிட்டையே அவங்க வந்து டிமாண்ட் பண்ணுற ஒரு சூழலும் ஆகி போகுது. ஆக அந்த குழந்தைகளுக்கு சில ஆக்டிவிட்டிஸை கொடுத்து விளையாட்டுக்களை கொடுத்து நிறைய பரிசு அல்லது நிறைய பாராட்டு கொடுக்கும்போது அந்த குழந்தையுடைய கவனம் கண்டிப்பாக மாறுங்க. முதலாவது அந்த தொலைக்காட்சி நேரத்தை சம்பாதிக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு கொடுக்கலாங்க. அதாவது ஒரு வீட்டு வேலை செய்தீங்கன்னு சொன்னால், கண்ணா உனக்கு 20 மினிட்ஸ் இன்னைக்கு டிவி பார்க்கறதுக்கு அலோவ் பண்ணுவேன், வீட்டு பாடத்தை அரை மணி நேரத்தில் முடிச்சிட்டிங்கன்னு சொன்னால் ஒரு அரை மணி நேரம் டிவி பார்க்குறதுக்கு அலோவ் பண்ணும். இந்த மாதிரி அந்த குழந்தைகிட்ட பேசி ஒரு வியாபாரம் போல. பலரும் சொல்லுவாங்க குழந்தைகளுக்கு இப்படி கொடுக்கக்கூடாதுன்னு. மற்ற வயது பிரிவினரை விட இந்த வயது பிரிவினருக்கு இது நல்லதுங்க. அந்த குழந்தைகள் ஒன்றும் கேட்காம முழு நேரமும் தொலைக்காட்சி பார்க்குறத விட அவங்க செய்கிற வேலையும் செய்து தொலைக்காட்சியும் பார்த்தாங்கன்னு சொன்னால் உங்களுக்கும் அந்த குழந்தைகளுக்கும் பெரிய தகராறு வராமல் ஒரு அமைதியான சூழல் வீட்டில் நிலவுறதுக்கு உதவியாக இருக்கும். ஆக என்ன அர்த்தம் அப்படி சொன்னால், நீங்கள் வந்து அந்த குழந்தை அடம் பிடிக்குது உடனே வந்து தொலைக்காட்சியை கொடுக்கல, இது ஒரு ஃப்ரீ கிஃப்ட் இல்லை, you have to earn it. நீ வந்து வேலை செய்து இதை சம்பாதிக்கணும் அந்த நேரத்தை அப்படிங்கிறத அந்த குழந்தைகளுக்கு உணர்த்தணுங்க. ரெண்டாவதாக, இந்த வயசுல குழந்தைகள் நிறைய விளையாடுறதுக்கு ஆர்வமாக இருக்கிறதுனால குடும்பமாக சேர்ந்து விளையாடுறதுக்கு என்னென்ன வாய்ப்புகள் உண்டோ எல்லாவற்றையும் ஏற்படுத்தணுங்க. ஒரு கேரம் போர்டாக இருக்கலாம், ஒரு செஸ்ஸாக இருக்கலாம், கார்டு கேமாக இருக்கலாம், ஏதாவது ஒரு விளையாட்டை. ஏன்னா குழந்தைகள் இன்னைக்கு பல வீடுகளில் ஒரு குழந்தை ஆயிடுச்சு, ஒரு கம்பெனி இல்லைன்னா என்ன குழந்தை விளையாடிக்கும், உடனே மொபைலை தான் எடுக்கும். ஆக அம்மா அப்பா இணைந்து, தாத்தா பாட்டி இணைந்து குடும்பமாக கலகலான்னு பேசி விளையாடுறதுக்கான நிறைய விளையாட்டுகளை, பல்லாங்குழியாக இருக்கலாம், பழைய விளையாட்டுகள்லாம் நம்ம இன்ட்ரோடியூஸ் பண்ணலாங்க. ஆக அந்த குழந்தைகளுக்கு தொலைக்காட்சி பார்க்குறது ஃபன் அப்படிங்கிறத விட குடும்பத்தோட சேர்ந்து விளையாடுறது ரொம்ப ஃபன்னாக இருக்குது அப்படிங்கிற ஒரு மனநிலை வந்துடுங்க. அடுத்தது அந்த குழந்தைகளுக்கு ஊடக நோன்பு அல்லது திரை நேர நோன்பு அப்படிங்கிறத நீங்கள் அறிமுகம் பண்ணணுங்க. ஒரு நாள் மட்டும், மாதத்தில் ஒரு நாள் நம்ம டிவி பார்க்கவே முடியாது, டிவி ஆன் பண்ணவே கூடாது, மொபைல் கையில் எடுக்கவே கூடாது அப்படி சொல்லிட்டு வீட்டில் வச்சுருந்தீங்கன்னு சொன்னால் குழந்தை முரண்டு பிடிக்க தான் செய்யும். அந்த தொலைக்காட்சியை பார்க்க பார்க்க அந்த குழந்தைக்கு ஐயோ தொலைக்காட்சி பார்க்க முடியல அப்படி சொல்லி ஆர்வம் வரும். ஆக அந்த நாளை நீங்கள் ஒரு சுற்றுலா நாளாக அல்லது பூங்காவுக்கு போகிற நாளாக அல்லது ஒரு கோவிலுக்கு போகிற நாளாக, ஆக அந்த தொலைக்காட்சி கண்ணில் படாத ஒரு இடத்துக்கு குடும்பமாக நீங்கள் போகிறீங்க. அந்த குழந்தைக்கு சொல்ல வேண்டியது, இது நம்ம ஊடக நோன்பு கடைபிடிக்கிற நாள், பூங்காவில் உள்ள அந்த காட்சிகளை தான் பார்க்கணும், இயற்கையை தான் ரசிக்கணுமே தவிர யாரும் செல்போனை கையில் எடுக்கக்கூடாது. இந்த மாதிரி ஒரு ஊடக நோன்பு கடைபிடிக்க தொடங்கும் போது குழந்தைகள் அந்த செல்போன் இல்லாமல் தொலைக்காட்சி இல்லாமல் வாழ்றதுக்கான ஒரு அனுபவத்தையும் பெற்றுக்கிறாங்க. அது அந்த குழந்தைகளுக்கு ஒரு தன்னம்பிக்கையை கொடுக்காங்க. தொலைக்காட்சி இல்லாமல் கூட என்னால் வாழ முடியும் சரிதான் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை அந்த குழந்தைகளுக்கு கண்டிப்பாக இந்த அனுபவம் கொடுக்கும். அடுத்ததை பார்த்தீங்கன்னா, சின்ன வயதில் அந்த குழந்தைகளுக்கு கண்ணில் இருந்து எப்படி மொபைல் ஃபோனை மறைச்சி வைக்கிறீங்களோ அது போல் இந்த வயசுலேயும் அந்த குழந்தைகள் முன்னால் அந்த குழந்தைகளை மொபைல் எடுக்காத, ரொம்ப நேரம் டிவி பார்க்காதன்னு சொல்லிட்டு நீங்கள் எப்பவும் டிவி முன்னால் இருந்தீங்கன்னு சொன்னால் அந்த குழந்தைக்கு அம்மா வந்து என்ன படிக்க வச்சுக்கிட்டு அவங்க டிவி பார்க்குறாங்க அந்த மாதிரி தான் ஒரு உணர்வு வந்துக்கிட்டே இருக்கும். ஆக தம்பி போர் அடிக்குதா, நம்ம வேற ஏதாவது செய்யலாம், நான் கூட பாரு மொபைல் எடுக்கலை, எனக்கும் போர் அடிக்க தான் செய்யுது, நம்ம சேர்ந்து ஏதாவது செய்யலாம். அந்த மாதிரி போர் அடிக்கிறது ஒரு குற்றம் கிடையாதுங்க. போர் அடிக்கும் போது தான் குழந்தை புதுசு புதுசாக ஏதாவது சிந்திக்க தொடங்கும். அப்போ நான் என்ன செய்யலாம், அப்போ நாங்கள் ஏதாவது ஆய்வுகள் செய்வாங்க, கண்டுபிடிப்பாங்க, விளையாட்டை கண்டுபிடிப்பாங்க. சில பாடல்களை கண்டுபிடிப்பாங்க, சில ஜோக்குகளை கண்டுபிடிப்பாங்க. ஆக குழந்தைக்கு மட்டும் போர் அடிக்க வைக்காம, போர் அடித்தாலும் பரவாயில்லடா, நான் உனக்காக மொபைல் எடுக்க மாட்டேன், தேவைன்னா மட்டும்தான் எடுப்பேன், இந்த மாதிரி ஒரு பாடத்தை உங்கள் குழந்தைக்கு சின்ன வயசுலேயே சொல்லி கொடுக்கறது ரொம்ப முக்கியங்க. அடுத்ததாக 12 வயதுலேருந்து 18 வயது வரை மொபைல் ஃபோன் அதிகமாக யூஸ் ஆகிற ஒரு பருவங்க. மொபைல் ஃபோன் சில நேரம் தீப்பிடிச்சி எறிகிற மாதிரி மொபைல் ஃபோனை கீழே வைக்க மாட்டாங்க. அது வீடியோ கேமாக இருக்கலாம், அல்லது ஆபாச படங்களை பார்க்குறதா இருக்கலாம், அல்லது நண்பர்களோட சேட் பண்ணுறதா இருக்கலாம். நீங்கள் நேரடியாக மோதுனீங்கன்னா அந்த குழந்தைகள் திரும்ப மோதுவாங்க. அந்த குழந்தைகளை நீங்கள் ஓவர அடக்குமுறையினால் கையாள நினச்சிங்கன்னா எல்லாம் மறைவாக செய்ய ஆரம்பிப்பாங்க. இந்த மாதிரி அந்த குழந்தைகளை நீங்கள் கண்ட்ரோல் பண்ண முடியாதுங்க. உங்களுடைய அதிகாரத்தை மட்டும் காமிச்சு மிரட்டி அந்த குழந்தைகளை நீங்கள் கீழ்ப்படியாக வைக்கலான்னு நினைக்கக்கூடாது. அந்த குழந்தைகள் கூட ஒரு கனெக்ஷனும், அந்த குழந்தைகள் புரிஞ்சுக்கிறது மாதிரி பேசி அந்த குழந்தைகளது ஒப்புதலை வாங்கி சில மாற்றங்களை கொண்டு வந்தால் மட்டும்தான் இந்த வயதில் அந்த குழந்தைகள் மொபைலுடைய பயன்பாட்டையும் தொலைக்காட்சியுடைய பயன்பாட்டையும் குறைப்பாங்கங்க. ரொம்ப இந்த வயதில் தொலைக்காட்சி முன்னால் வரமாட்டாங்க. ஏன்னா தனிமையை விரும்புகிற ஒரு பருவம். தொலைக்காட்சி பார்க்கும்போது அம்மா அப்பா எல்லாரும் சேர்ந்து இருப்பாங்க, பிடிச்சதை பார்க்க முடியாது அப்படி சொல்லி தனியாக போயிடுவாங்க. ஆக மொபைலும் கையுமா இருக்கிற ஒரு பருவங்க இந்த பருவம். அதிகமாக வீடியோ கேமுக்கு அடிமையாகிற ஒரு பருவம். விளையாடி விளையாடி ஒரு வெற்றி கிடைச்ச உடனே அடுத்த வெற்றி அடுத்த வெற்றி அப்படி சொல்லி அவங்கள உற்சாகமாக வைக்கணும், மகிழ்ச்சியாக இருக்கணும், வெற்றி பெற்று வெற்றி பெற்று ஒரு பெருமிதத்தை உணரணும் அப்படி சொல்லி துடிக்கிற ஒரு பருவம். ஆக இந்த வயதில் நீங்கள் கடைபிடிக்க வேண்டிய சில டிப்ஸ் என்னன்னா, இந்த வயசுல குழந்தைகள் கூட உட்கார்ந்து பேசி ஒரு ஒத்துமையான கருத்துக்கு வர்றது ரொம்ப முக்கியங்க. அந்த குழந்தைகள்கிட்ட கட்டுப்பாடு மட்டும் போட்டுக்கிட்டு இருந்தீங்க, கட்டளை போட்டுக்கிட்டு இருந்தீங்கன்னு சொன்னால் ஒன்றும் ஒர்க் அவுட் ஆகாது. அந்த குழந்தைகள்கிட்ட உட்கார வச்சு, கண்ணா நீங்கள் மொபைல் பார்க்கலாம், ஆனால் இவ்வளவு நேரம், படிக்கிற நேரம் இவ்வளவு, சரியாக நீங்கள் தூங்க போகிற நேரம் இது, இப்படி அந்த குழந்தைகள்கிட்ட பேசி அவன் இல்லை முடியாது எனக்கு கூட கொஞ்சம் நேரம் வேணும் அப்படிலாம் சொன்னான்னா பேசி ஒரு ஒற்றுமையான கருத்துக்கு வந்து அதை ஒரு அக்ரிமெண்ட் ஆக்குங்க. கண்ணா நீ ஒத்துக்கிட்டியா, ஓகே, 2 மணி நேரத்துக்கு மேலே நீங்கள் செல்ஃபோன் பயன்படுத்தக்கூடாது ஓகேன்னு சொல்லிட்டான்னா அந்த குழந்தை கண்டிப்பாக அதை கீழ்ப்படிவாங்க. ரெண்டாவது, ஏன் ஒன்றை ரொம்ப நேரம் மொபைலில் இருக்கக்கூடாதுன்னு சொல்கிறேன் அப்படிங்கிறதுக்கான விளக்கத்தை பொறுமையாக சொல்லணுங்க, கற்றுக் கொடுக்கணும். இந்த வயசில் குழந்தைகளுக்கு எல்லாம் புரிகிற வயசு, அது மட்டும் இல்லை அவங்களுடைய லாஜிக்கல் பிரெயின் அதிகமாக வேலை செய்கிற வயசு. ஆக இப்படி நீ நிறைய நேரம் மொபைல் பார்த்தீங்கன்னு சொன்னால் தூக்கம் தடைபடும், தூக்கம் தடைபட்டதுன்னு சொன்னால் அடுத்த நாள் பள்ளிக்கூடத்தில் போய் தூக்கம் வரும், எதையும் கவனிக்க முடியாது, உன்னுடைய எக்ஸாமில் எதுவும் சரியாக எழுத முடியாது, ஃப்யூச்சர் பாதிக்கும். இந்த மாதிரி அந்த காரண காரியங்களை சரியாக விளக்குனீங்கன்னு சொன்னால் அந்த குழந்தைக்கு ஒரு கன்விக்ஷன் வரும். ஓகே, அம்மா சொல்கிறது நியாயம்தான், சரிதான், ஆக நான் கொஞ்சம் அந்த மொபைல் பயன்பாட்டை குறைக்கணும் அப்படிங்கிற ஒரு உள்ளார்ந்த ஒரு உணர்வு, உள்ளார்ந்த ஒரு முடிவு எப்போ வருதோ அப்போ தான் அந்த குழந்தைய நீங்கள் கையாள முடியுங்க. அடுத்ததாக உங்கள் குழந்தைக்கு எதுலையாவது ஒரு திறமை, ஒரு ஆர்வம் இருக்குது பாருங்கங்க, அதில் அந்த குழந்தைக்கு நிறைய அனுபவங்களை கொடுங்கங்க, பயிற்சி வகுப்புகளை அனுப்புங்க.
ஆர்ட்டில் இன்ட்ரெஸ்டாக இருக்கிற குழந்தையா இருந்தால் நிறைய ஓவிய வகுப்புகளுக்கு அனுப்புங்க. விளையாட்டில் ஆர்வமாக இருக்கிற குழந்தையா இருந்தால் அந்த விளையாட்டு பயிற்சிகளுக்கு அனுப்புங்க. மலையேறுறதுக்கு விடுங்க, சைக்கிள் மிதிக்கிறதுக்கு விடுங்க, நீச்சலுக்கு அனுப்புங்க. கொஞ்சம் டெக்னாலஜியில் ஆர்வம் இருக்கிற குழந்தையா இருந்தால் கோடிங் படிக்கிறதுக்கு விடுங்க, சதுரங்கம் படிக்கிறதுக்கு விடுங்க, இசைக்கருவிகளை கற்றுக்கிறதுக்கு விடுங்க. இந்த மாதிரி விடும்போது அந்த குழந்தையுடைய ஆர்வம் பல விஷயங்களில் பகிரப்படுது. அதுக்கு கற்றுக்கிறதுக்கே நேரம் இருக்காது, மொபைல் பார்க்க எங்கே நேரம் இருக்குது, அந்த மாதிரி அந்த குழந்தை பரபரப்பாக ஓட ஆரம்பிச்சிடுங்க. ஆக இப்போ உங்கள் குழந்தைகளை கையாளுறதுக்கான ஒரு கோல்டன் ரூல் இதுதாங்க. முதல்ல கன்சிஸ்டன்சிங்க. சொல்கிறத திரும்ப திரும்ப சொல்லணும். எந்த நேரம் பயன்படுத்தணும், எந்த நேரம் பயன்படுத்தக்கூடாது, எந்த நேரம் நீங்கள் தூங்க போகணும் அப்படிங்கிறத ஒரு பொதுவான ரூலாக தொடக்கத்திலிருந்தே உங்கள் வீட்டில் வைக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. இதுதான் ஒரு ரொட்டீன்னு சொல்கிறோம். ரொட்டீனுக்குள்ளே அந்த குழந்தை வந்துடுச்சுன்னு சொன்னால் இந்த நேரத்தில் எனக்கு மொபைல் கிடைக்காது, நான் கேட்கவும் கூடாது அப்படிங்கிறத அந்த குழந்தை பழகிக்கும். அது மட்டும் இல்லை, அந்த குழந்தை அதை மீறினா கூட அடித்தல் கிடையாது, மிரட்டல் கிடையாது. அந்த குழந்தைக்கு கற்றுக் கொடுக்குறீங்க. பேசுகிறத காமான வாய்ஸில், அமைதியான குரலில் பேசணுங்க. எதிர்த்து எதிர்த்து பேசுனீங்கன்னு சொன்னால் அந்த குழந்தை முரண்டு பிடிக்கும் அல்லது பயப்பட ஆரம்பிக்கும், கற்றுக்காது. இதை மட்டும் நீங்கள் சரியாக செய்தீங்கனாலே உங்கள் குழந்தை இன்னைக்கு இல்லைனாலும் நாளைக்கு சரியான ஒரு பக்குவப்பட்ட குழந்தையா மாறிடுறாங்க. ஆக ஆல் the best. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் விரைவில் சந்திப்போம். நன்றி.